Travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays.
மாவட்டம் மணமேல்குடி காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல் உதவி ஆய்வாளர் லட்சுமி பிரியா மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காவல் உதவியாளர் லட்சுமி பிரியா வீட்டில் இன்று காலை சீருடையை அயன் செய்த பொழுது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து கோட்டைப்பட்டணம் காவல்துறை கண்காணிப்பாளர் காவல் காயத்ரி இறந்து போன காவல் உதவியாளர் லட்சுமி பிரியா உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி காவல் நிலையத்தில் அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி பகுதியைச் சேர்ந்த லட்சுமி உதவி ஆய்வாளர் லட்சுமி பிரியா மணமேல்குடி காவல் நிலையத்தில் உதவி காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் மணமேல்குடி வடக்கு மணமேல்குடி கிராமத்தில் உள்ள பாலவண்ணன் என்பவரது வீட்டில் வாடகைக்கு வசித்து வருகின்றார். இந்நிலையில் இன்று காலை ஆறு மணி முதல் காவல் நிலையத்திலிருந்து தொலைபேசி அழைப்பு அழைப்பு விடுத்துள்ளனர். ஆனால் காவல் உதவி ஆய்வாளர் லட்சுமி பிரியாவின் தொலைபேசியை எடுக்காததால் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் மணமேல்குடி தலைமை காவலர் பால்ராஜ் மற்றும் வீட்டு உரிமையாளர் கதவை உடைத்து உள்ளே பார்த்த பொழுது சீருடை அயன் செய்த போது மின்சாரம் தாக்கி இறந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து சம்பவம் மேல் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்ததன் பேரில் காவல் கோட்டைப்பட்டம் காவல் துணை கண்காணிப்பாளர் காயத்ரி இறந்து போன உதவி ஆய்வாளர் லட்சுமி பிரியாவின் உடலை பரிசோதனை மீட்டு மணமேல்குடியில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்து குறித்து தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். காவல் உதவி ஆய்வாளர் லட்சுமி பிரியா மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் காவல்துறை வட்டாரங்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார். News seven Tamil செய்தி எதிரொலியால்.